பீகார் அரசு நடத்தினது சாதிவாரி கணக்கெடுப்பு கிடையாது, அது ஒரு சாதிவாரி சர்வே. வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு நீதிமன்றத்தால நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு குறித்து சரியான தகவல் தரவுகள் இல்லை, இது இல்லாம எப்படி இடஒதுக்கீடு கொடுத்தீங்க, புள்ளி விவர சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டின் படி நீங்க கணக்கெடுங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது, மாநில அரசு செய்யக்கூடாதுன்னு எங்கேயும் எந்த தடையும் இல்லை, எந்த சட்டமும் இல்லை. பாஜக அரசு அதுக்கு ஏதாவது முட்டுக்கட்டை போடுதுனாலோ, பாஜக தரப்புல இருந்து நீதிமன்றத்துல போய் அதுக்கு தடை வாங்குறாங்க அப்படின்னாலோ, அந்த சமயத்துல பாஜக அரசு இந்த ஓபிசி மக்களோட எதிர்ப்பை அவங்க எதிர்கொள்ளட்டும். சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறதுக்கான அதிகாரம் என்கிட்ட வழங்கப்பட்டுருச்சுன்னா, நான் பெருமைக்காக சொல்லல, என்னால ஒரே ஒரு மாசத்துல முழு தகவலையும் இவங்க கிட்ட எடுத்து என்னால தரவுகளை ச சமர்ப்பிக்க முடியும். பாமக ஒரு விஷயத்த கையில் எடுக்குதுங்கிறதுனாலயே நம்ம அதை கடந்து போக கூடாது. எப்படி மதுவிலக்கோ அதே போலதான் வன்னியரை உள்ளிட ஒதுக்கீடோ சாதிவாரி கணக்கெடுப்போம். அதை வெறும் பாட்டாளி மக்கள் கட்சியோட கோரிக்கையா நம்ம பார்க்காம அது மக்களுக்கான சம உரிமையை ஆஹ் உறுதிப்படுத்துற விஷயமா நம்ம பார்க்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியோட குரல் அப்படிங்கிறது எப்படி ரொம்ப முக்கியமோ அதை விட மக்கள் இடத்துல போய் சேர வேண்டிய குரலா அண்ணன் வேல்முருகனோட குரலும் இருக்கு. ArasiyalVengayam பார்வையாளர்களான தோழர்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். நான் இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு மேல இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிருந்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடும் சாதிவாரி கணக்கெடுப்பும் அரசியல் களங்கள்ல பேசு பொருளா மாறி இருக்கு. அது குறித்து சுருக்கமாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வருவோம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியோட கோரிக்கையில மிக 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 முக்கியமான கோரிக்கையில வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீதம். அது கடந்த அதிமுக ஆட்சியில நிறைவேற்றி நீதிமன்றத்தால நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது எல்லாரும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். அதுக்கு காரணம் போதிய தகவல் இல்லை அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அந்த தகவல் வேணும் அப்படின்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும். அப்போ அந்த அந்த இடத்துல இருந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை பரவலா அரசியல் தளங்கள்ல பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. அது வெறும் தமிழ்நாட்டு அளவுல மட்டும் அப்படிங்கிற இல்லாம இந்திய அளவிலையும் மிகப்பெரிய பேசு பொருளாகவும், திமுகவோட தேர்தல் வாக்குறுதியாகவும், இந்திய அளவுல காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் வாக்குறுதியுமாவுமே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது இருக்கு. அந்த அளவுக்கு மிக முக்கியத்துவமான ஒரு பேசு பொருளா அரசியல் பிரச்சனையா இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஒரு வகையில வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு ஆஹ் நீதிமன்றத்தால நிறுத்தி வைக்கப்பட்டது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை நான் சொன்னதுன்னே பலர் கோவப்படக்கூடும், அதுக்காக நம்ம சொல்லலை. ஏன்னா வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு ஒருவேளை நீதிமன்றத்தால் அனுமதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு மற்ற தமிழ் சமூகங்களுக்கான நீதியை நோக்கின பயணம் அப்படிங்கிறது நின்று போயிருக்கும். அது நிறுத்தி வைக்கப்பட்டு அதுக்கான தகவலை கேட்கும் போது தான் இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசு பொருளா மாறி இருக்கு. அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்தும் போது அது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமான, இந்திய அளவில் பார்த்தா எல்லாருக்கும் தான், எல்லா எல்லாருக்குமான சமநீதியை உறுதிப்படுத்தும். நம்ம தமிழ்நாட்டு அளவில் பேசணும்னா ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்குமான அவரவர் எண்ணிக்கையில், சமூக எண்ணிக்கையில், ஜாதி ரீதியிலான எண்ணிக்கையின் அடிப்படையில் அவங்கவுங்களுக்கான சம உரிமை சென்றடைய ஒரு வழி வகுக்கும். ஆனா இன்னைக்கு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் ஒன்றிய அரசு நடத்துறதா மாநில அரசு நடத்துறதா அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் சாட்டிக்கிட்டும் அதுல அரசியல் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. அதன்படிதான் பாட்டாளி மக்கள் கட்சி, மற்ற வன்னியர் அமைப்புகள், அண்ணன் வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு எல்லா அமைப்புகளும் கட்சிகளும் தொடர்ந்து தமிழ்நாடு அரசை, திமுக அரசை நீங்க மாநில அளவுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பரபரப்பான அரசியல் சூழல்ல தான் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுல முதலமைச்சர் ஒரு தீர்மானத்தை முன்மொழிஞ்சு கொண்டு வந்திருக்காரு. அந்த தீர்மானத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது தமிழ்நாட்டு அரசின் கையில மக்கள் தொகை கணக்கெடுப்பையோ சாதிவாரி கணக்கெடுப்போ நடத்துற உரிமை கிடையாது. இந்திய புள்ளி விவர சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டின் படி இருந்தாலும் அதனோட உட்பிரிவுகள் சிலது வந்து அதை அந்த உரிமையை நமக்கு மறுக்குது. அதனால ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் ஒன்றிய அரசு. அதன்படி ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டுச்சு. அதுக்கடுத்து பத்து வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு எடுத்திருக்கணும். கொரோனா போன்ற விஷயங்களை காரணம் காட்டி தட்டி கழிச்சுக்கிட்டே வருது ஒன்றிய அரசு. இந்த தடவை மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது அதோட சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் ஒன்றிய அரசு சேர்த்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை முன்மொழிஞ்சாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். அந்த தீர்மானத்தின் மீதான விவாதத்துல அண்ணன் வேல்முருகன் அதுக்கு பதிலளிச்சார். அதாவது முதலமைச்சர் அவர்கள் வந்து இதை இந்திய அளவுல சமூக நீதியை, சம உரிமையை இந்திய ஒன்றிய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து நிலைநாட்டணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறிப்பிடுறாரு. அது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு அப்படிங்கிறது மாநில சுயாட்சியை வலியுறுத்துற, தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு மாநிலம். அப்படி இருக்கிற இடத்துல இந்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து இந்திய மக்கள் அனைவருக்கும் சம உரிமையை நிலைநாட்டணும் அப்படின்னு முதலமைச்சர் தீர்மானத்துல குறிப்பிடுறதே எங்களுக்கு அதிர்ச்சி அளிக்குது. ஏன் அப்படின்னா மற்ற நமக்கு அண்டை மாநிலங்கள்ல இருக்கிற கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் வட மாநிலங்கள்ல இருக்கிற மக்களும் மாணவர்களும் இங்க வந்து இந்த எம்பிசி, எஸ்சி போன்ற சர்டிபிகேட்லாம் வாங்கி, சான்றிதழ்லாம் வாங்கி அவங்க தமிழர்களோட வேலை வாய்ப்பை பறிக்கிற நிலைமை இங்க தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ரொம்ப அதிக அளவில் நடக்குது. அதே போல தமிழ்நாட்டு மாணவர்களோ மக்களோ இளைஞர்களோ மற்ற மாநிலங்கள் அதே போல இடம் பெற்றிருக்காங்களா அப்படின்னா புள்ளி புள்ளி ஜீரோ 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 புள்ளி ஒரு சதவீதம் கூட இல்லை. அதை நான் தரவுகள் அடிப்படையிலே என்னால் உறுதிப்படுத்த முடியும் அப்படின்னு அண்ணன் வேல்முருகன் சொன்னார். இது மட்டும் இல்லாம அண்ணன் வேல்முருகன் என்ன சொன்னார்னா, தமிழ்நாடு சட்டமன்றம் தொடர்ந்து நீட்டுக்கு எதிரான தீர்மானம், ஏழு தமிழர்களுக்கு விடுதலை செய்யற தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கு, கச்சத்தீவுக்கான தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கு, காவிரி நீர் உரிமை குறித்து தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கு. இப்படி பல்வேறு தீர்மானங்களை தொடர்ந்து மீனவர்கள் பிரச்சனையிலிருந்து எல்லாத்துக்கும் நம்ம சட்டமன்றத்துல தீர்மானங்களை நிறைவேற்றி நிறைவேற்றி அனுப்புறோம். ஆனா அது குறித்து எந்த ஒரு பதிலையும் எந்த ஒரு நடவடிக்கையும் ஒன்றிய அரசு தொடர்ந்து எடுக்காம காலம் தாழ்த்திக்கிட்டே இல்லை, அதை ஒரு பொருட்டாவே மதிக்காம தான் கடந்து போய்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில நீங்க மறுபடியும் இங்க இங்க இருக்கிற மக்களோட தீவிரமான கோரிக்கையை, ஒரு போராட்டத்தை நீங்க ஒன்றிய அரசு கையில ஒப்படைச்சிட்டு தட்டி கழிக்கிற மாதிரி நடக்கிறது. மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் சாதிவாரி கணக்கெடுப்பையும் ஒன்றிய அரசு எடு எடுக்கும் அப்படின்ற ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி கடந்து போறது அப்படிங்கிறது ஏற்கத்தக்கது அல்ல. அதனால மாநில அரசே, திமுக அரசே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும். இந்திய அளவுல சம சமூக நீதி சம உரிமையை நிலைநாட்டுவோங்கிறத அந்த வார்த்தையை தவிர்த்துட்டு தமிழ்நாடு மக்களுக்கான உரிமையை நிலைநாட்டுவோங்கிற சில திருத்தங்களை கொண்டு வந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும். இந்த திருத்தங்களோட நாங்க தீர்மானத்தை வரவேற்கிறோம் அப்படின்னு அண்ணன் வேல்முருகன் சட்டமன்றத்துல மிகப்பெரிய ஒரு கர்ஜனையே புரிஞ்சாரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பேராசிரியர் ஜவஹருல்லா அவங்க எல்லாம் பேசினாங்க, தீர்மானத்தை வரவேற்றாங்க. அதுக்கடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏ அருள் அவர்கள் வந்து பேசினார், அந்த தீர்மானத்தை வரவேற்று பேசினாரு. அது மட்டும் இல்லாம பீகார் அரசு நடத்தின மாதிரி தமிழ்நாடே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஏன்னா த முதலமைச்சர் அந்த தீர்மானத்தை முன்மொழிஞ்ச போது பீகார் அரசோட சாதிவாரி கணக்கெடுப்பை நீதிமன்றம் தடை செஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தார். அதுக்கு அருள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினதுனால அதுக்கு தடை பண்ணல, இடஒதுக்கீட்டு அளவு உச்சம் அதிகமா போயிருக்கு, அதனால தனிநபர் தொடுத்த வழக்குனால அவங்க தடை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல வந்தாரு. அது தடுத்து மறுத்து சபாநாயகர் அப்பாவு என்ன சொன்னார்னா, பீகார் அரசு நடத்தினது சாதிவாரி கணக்கெடுப்பு கிடையாது, அது ஒரு சாதிவாரி சர்வே அப்படின்னு சொன்னார். சர்வேக்கும் கணக்கெடுப்புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டா அப்பாவு அவர்கள் என்ன சொன்னார்னா, நம்ம தேர்தலுக்கு முன்னாடி கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க இல்லையா, அதுதான் சர்வே. தேர்தல் முடிவுகள்னு ஒண்ணு வந்து வெளிவந்துச்சு இல்லையா, அதுதான் கணக்கெடுப்பு. அது போல பீகார் அரசு எடுத்தது அந்த கருத்து கணிப்பு மாதிரி ஒரு சர்வே தான், அது மொத்தமா துல்லியமா எடுக்கிற கணக்கெடுப்பு கிடையாது. அது போலதான் தமிழ்நாடு அரசுக்கும் கணக்கெடுப்பு நடத்த உரிமை இல்லை, அதாவது அதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அதை மறுத்தார். அதுக்கு பதில் கொடுத்த மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் பேராசிரியர் ஜவஹருல்லா ரொம்ப தெளிவா பதில் கொடுத்தார். என்ன பதில் கொடுத்தார் அப்படின்னா, பீகார் அரசு நடத்தினது சாதிவாரி கணக்கெடுப்பு தான், சர்வே கிடையாது, கணக்கெடுப்பு தான் அடிச்சு சொன்னார். கணக்கெடுப்பு தான், அதுல சந்தேகமே இல்லை. அதே போல அதை உச்ச நீதிமன்றம் தலையிட்டு எந்த இடத்துலையும் அதை தடுத்து நிறுத்தலை. சொல்ல போனா உச்ச நீதிமன்றம் அந்தந்த மாநில அரசுகள் அவங்கவுங்களான உரிமையை நிலைநாட்டிக்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க தடை இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்கு அப்படின்னும் ஜவஹருல்லா, பேராசிரியர் ஜவஹருல்லா அதை அங்க பதிவு பண்ணார். தடை இல்லை, இதுல உச்ச நீதிமன்றத்துக்கு எந்த ரோலும் இல்லை, அவங்க எந்த தடையும் விதிக்கல. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு தனிநபர் வந்து அங்க ஒரு பாட்னா நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. என்னன்னு வழக்கு தொடுத்திருக்காருன்னா, அவங்க சார்ந்த ஊர்களில் ஒரு ரெண்டு மூணு ஊர்களில் சரியான கணக்கெடுப்பு நடத்தப்படல அப்படின்னும், இந்த மாதிரி த தரவுகள் ரொம்ப த துல்லியமாக இல்லாமல் கரெக்டாக இல்லாமல் இந்த இடஒதுக்கீடு உயர்த்தப்பட்டிருக்கு, அளவு உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னும் அதுக்கு தடை வாங்கியிருக்காங்க. தரவுகள் முறையா இல்லை அப்படிங்கிற காரணத்தினால இடஒதுக்கீடு உயர்த்தப்பட்டிருக்குங்கிறத மட்டும்தான் தடை பண்ணியிருக்கு உயர் நீதிமன்றம், அதுவும் உச்ச நீதிமன்றம் கிடையாது. அதே போல சாதிவாரி கணக்கெடுப்பையும் நீதி நீதிமன்றங்கள் எங்கேயும் எதையும் தடை பண்ணல. தகவல் தரவு அப்படிங்கிறது சரியா இல்லைன்னும் இடஒதுக்கீடு அளவு உயர்ந்திருக்கும்னு தான் தடை பண்ணியிருக்காங்கன்னு பேராசிரியர் ஜவஹருல்லா ரொம்ப அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணார். அதுக்கு பதிலளித்த சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன சொன்னார்னா, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு நீதிமன்றத்தால நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு குறித்து சரியான தகவல் தரவுகள் இல்லை, இது இல்லாம எப்படி இடஒதுக்கீடு கொடுத்தீங்க, இந்த தரவுகளை ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி அந்த உள் இடஒதுக்கீடை நிறுத்தி வச்சிருக்காங்க. அதை கேட்ட உடனே நீதியரசர் பாரதிதாசன் சட்ட கமிஷன் கிட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்கான தரவுகளை அவங்க கிட்ட உடனடியா ஒப்படைச்சிட்டாரு. ஆனா பொருளாதார மேம்பாடு குறித்தான எந்த தரவுகளும் நம்ம கிட்ட இல்லை. அந்த தரவுகள் வேணும் அப்படின்னா நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா மட்டும்தான் அந்த தரவு நமக்கு கிடைக்கும். அந்த தரவு, அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நாம மாநில அரசு நடத்த முடியாது. அதாவது புள்ளி விவர சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டின் படி மாநில அரசு தரவுகள் எடுத்தாலும் அதுக்கான ஆதிக்கம் அப்படிங்கிறது ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு. அவங்க அந்த புள்ளி விவரத்தை, அந்த கணக்கெடுப்பை ஓவர் ரைட் பண்ற உரிமை அவங்களுக்கு இருக்கு. அவங்க சொல்றதா ஃபைனலா இருக்கும், அவங்க ஓவர் ரைட் பண்ணலாம் அப்படின்னு. ஓவர் ரைட்னா இருக்கிறத அவங்க திருத்த முடியும், அவங்க மறுத்து வேற ஒன்று அறிவிக்க முடியும் அப்படிங்கிற அர்த்தத்துல அவர் சொன்னார். அப்போ இறுதியான அதிகாரம் அப்படிங்கிறது ஒன்றிய அரசு கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்துறை அமைச்சர் சொன்னார். அதுக்கு பதிலளிச்ச அண்ணன் வேல்முருகன் ரொம்ப தெளிவான பதில, பேராசிரியர் ஜவஹர்லாவும் அண்ணன் வேல்முருகனோட பதிலும் ரொம்ப கிளியர் கட்டா அந்த தீர்மானத்தின் மீதும் இந்த கோரிக்கையின் மீதும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் மீதும் ரொம்ப தெளிவான பார்வை இருந்துச்சு. ஜவஹருல்லாவும் தெளிவா பேசினாரு, அண்ணன் வேல்முருகனும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியோட அந்த பதிலுக்கும் பதில் கொடுத்தாரு, ரொம்ப தெளிவா கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு அப்படின்னா, புள்ளி விவர சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டின் படி நீங்க கணக்கு எடுங்க, கணக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது, மாநில அரசு செய்யக்கூடாதுன்னு எங்கேயும் எந்த தடையும் இல்லை, எந்த சட்டமும் இல்லை. ஒருவேளை நீங்க எடுத்த பிறகு அதை நடைமுறைப்படுத்தும் போது பாஜக அரசு அதுக்கு ஏதாவது முட்டுக்கட்டை போடுதுனாலோ, பாஜக தரப்புல இருந்து நீதிமன்றத்துல போய் அதுக்கு தடை வாங்குறாங்க அப்படின்னாலோ, அந்த சமயத்துல பாஜக அரசு இந்த ஓபிசி மக்களோட எதிர்ப்பை அவங்க எதிர்கொள்ளட்டும், நீங்க ஏன் அதுக்கு முன்னாடியே எடுக்க முடியாது அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுக்கிறீங்க, எடுக்கக்கூடாது, இல்ல எடுத்துட்டு பிறகு அவங்க சொல்றதுதான் இறுதியா இருக்கும் அப்படின்லாம் சொல்றீங்க. அதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்கு இருக்கிற உரிமையை பயன்படுத்தி, மாநில உரிமையை பயன்படுத்தி முதல்ல தரவுகளை எடுங்க.
சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க, நடத்த முடியாதோ கூடாதுனோ எங்கேயும் இல்லை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா அழுத்தம் திருத்தமா பதிவு பண்ணாரு அண்ணன் வேல்முருகன். அதுக்கப்புறம் ஒரு பேட்டியில கூட அண்ணன் வேல்முருகன் சொல்லியிருந்தாரு, ஒருவேளை இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறதுக்கான அதிகாரம் என்கிட்ட வழங்கப்பட்டுருச்சுன்னா நான் பெருமைக்காக சொல்லலை, என்னால ஒரே ஒரு மாசத்துல முழு தகவலையும் இவங்க கிட்ட எடுத்து என்னால தரவுகளை ச சமர்ப்பிக்க முடியும். எந்தெந்த சாதி எவ்வளவு இருக்காங்க, என்ன வளத்தோட வாழ்றாங்கிற அத்தனை தரவுகளையும் என்னால சமர்ப்பிக்க முடியும், எங்கிட்ட அந்த அதிகாரத்தை வழங்கினாங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஏன் இந்த த இந்த சட்ட திருத்தத்தை, ஏன் சாதிவாரி கணக்கெடுப்பை தொடர்ந்து தமிழக அரசு மறுத்துக்கிட்டே வருது, அதை எடுக்க முடியாதுன்னு தவிர்த்துக்கிட்டே வருது? அதுக்கு அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த சட்டமன்றத்துக்கு முன்னாடி வரைக்கும் முதலமைச்சரும் அதை பண்ணித்தரேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் வாக்குறுதி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சட்ட சிக்கல்கள்லாம் தீர்த்து மறுபடியும் நிறைவேற்றுவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் உறுதுணையா இருந்தாங்க. இப்போ மட்டுமே இதை எதிர்த்து பேசுறாங்க அப்படிங்கிறது ஏன் அப்படின்னு புரியல. என்னோட அந்த தீர்மானத்துல கேட்ட திருத்தத்தையும் மறுத்துட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு புரியல. கேட்டா பாமக தேர்தல் நேரத்துல அரசியல் பண்ணுதுன்னு மட்டும் சொல்றாங்க, அரசியலுக்காக இதை பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பாமக அரசியலுக்காக தேர்தல் நேரத்திலேயே அதை பேசுறதாவே வச்சுக்கிட்டாலும் கூட ஒரு வாதத்துக்கு நாங்க அவங்க கூட்டணியில தான் இருக்கோம், நாலு தேர்தலை கடந்து கூட்டணியில தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் அவர் சொல்றார், என்னையோ இல்ல சி என் ராமமூர்த்தி இன்னும் பல வன்னி அமைப்புகள் இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பு இல்லாத அமைப்புகளையே அவர் சொல்றார். பல சின்ன சின்ன அமைப்புகளா இருந்தாலும் பல தரப்புகள் இருக்கு. எங்களோட கோரிக்கையை ஏன் நீங்க நிராகரிக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம பாட்டாளி மக்கள் கட்சி அந்த வன்னியர் சங்கத்துக்கு அதை பத்தி பேச அவரு நேரம் ஒதுக்குறார் முதலமைச்சர். நான் மூன்று ஆண்டுகளா இது குறித்து முதலமைச்சர்கிட்ட பேச கோரிக்கை வைக்க பத்தி விளக்க மூணு ஆண்டுகளா இந்த சங்கங்கள்லாம் சேர்ந்து நாங்க பேசணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மூணு ஆண்டுகளா நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கேன், இன்னமும் எனக்கு முதலமைச்சர் நேரம் நேரம் ஒதுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வருத்தத்தையும் அவர் பதிவு பண்ணார். இதுல அரசியல் இருக்கு. திமுக அரசுல இல்ல முதலமைச்சரை வழி நடத்துற அந்த ஆஹ் அதிகாரிகள் இல்ல நபர்கள் வந்து முதலமைச்சரை தவறா வழி நடத்துறாங்க, முன்னேறிய வகுப்பினர் தலையீடு இருக்கு அப்படின்னு அவர் தெளிவாவே சொன்னார். தலையீடு இருக்கு, அவங்க தவறா வழி நடத்துறாங்க. இப்போ வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்ததுனால, அதாவது எடப்பாடி கொடுத்ததுனால அவருக்கு ஓட்டு வங்கி சரிஞ்சிருச்சு, நீங்க மறுபடியும் அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் அந்த நிலைமை வரும்னு முதலமைச்சர் ஸ்டாலினை தவறா வழி நடத்துறாங்க. நாங்க என்ன சொல்றோம், நீங்க எங்களுக்கு மட்டும் கொடுத்தாதான் உங்களோட செல்வாக்கு சரியும், வாக்கு வங்கி சரியும் அப்படின்னாலும் நாங்க தான் அதை தாண்டி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு தானே கேட்கிறோம். அப்படி நடத்தும் போது அது அனைத்து சமுதாய மக்களுக்கும் தமிழ் சமூக மக்களுக்கு ஒட்டுமொத்தமா எல்லாருக்குமான சம உரிமையை தானே நிலைநாட்டும். அதை நீங்க முன்னெடுங்க. அதன் பிறகு ஒன்றிய அரசு அதில் தலையிடுறதோ நீதிமன்றம் தலையிடுறதோ அது எந்த போக்குல போதோ அதை அதுக்கப்புறம் எதிர்கொள்வோம் அப்படிங்கிறத தொடர்ந்து அண்ணன் வேல்முருகன் வலியுறுத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு மாசத்துக்கு முன்ன வரைக்கும் இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் தகவலை சேகரிச்சுட்டு இருக்கோம் பண்ண போறோம் அப்படின்னு மறுக்காம பேசிக்கிட்டு இருந்த திமுக இப்போ அதனோட ஒவ்வொரு அமைச்சர்களும் சரி, முதலமைச்சரும் சரி, எல்லாருமே இதை தட்டி கழிக்கிற மாதிரியே பேசுறாங்க அப்படிங்கிறது தான் அண்ணனும் குறிப்பிட்டாரு, நாமளும் அதை தான் குறிப்பிடுறோம். அவங்களோட பதில் யா யாரோட பதிலுமே இது மீது பெரிய அக்கறை கொண்ட பதிலா இல்லை, தட்டி கழிக்கிற மாதிரி அதை மட்டுப்படுத்துற மாதிரியான பதிலா தான் இருந்துச்சு. அமைச்சர் சிவசங்கரோட பதிலும் அப்படித்தான் இருந்துச்சு, ஆஹ் ஆமா சட்டத்துறை அமைச்சரோட பதிலும் அப்படிதான் இருந்துச்சு, சபாநாயகர் அப்பாவோ அப்பாவோட பதிலும் அப்படிதான் இருந்துச்சு. அவங்க சர்வேங்கிறார், இந்த பேராசிரியர் ஜவஹருல்லா இல்ல அது சர்வே கிடையாது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான் அப்படிங்கிறார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தக்கூடாதுன்னோ அதை எதிர்த்தோ எந்த தீர்ப்போ வழங்கப்படலன்னு தெளிவா வேல்முருகன் அண்ணன் வேல்முருகன் தரப்போ ஜவஹருல்லா தரப்போ பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட தொடர்ந்து அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க தொடர்ந்து இதை தட்டி கழிச்சு மட்டுப்படுத்துற வேலையைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திமுக அரசு தொடர்ந்து தவறான பாதையில போய்கிட்டு இருக்கு. அதே போல இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீட ஏதோ பாமகவுக்கு எதிரான அரசியல் இல்ல பாமகவோட கோரிக்கை, பாமகவோட செல்வாக்கு குறைஞ்சிருச்சு, அதனால் அதனால நம்ம இதை கண்டுக்க தேவையில்லை, அதை அப்படியே கடந்து போயிடலாம் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. பாமக ஒரு விஷயத்த கையில் எடுக்குதுங்கிறதுனாலயே நம்ம அதை கடந்து போக கூடாது. அவங்க அதை அரசியலுக்காக கூட பண்ணலாம், இல்லை உண்மையான மக்கள் பற்றோட கூட பண்ணலாம், அது அவங்களோட கட்சி விவகாரம். அது ஒருவேளை அரசியலுக்காகவே இருந்தாலும் அந்த விஷயம் மக்களுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னா அதை நம்ம ஆதரிச்சு அதோட சேர்ந்து அதை நம்ம அடைய மு முயற்சி பண்றதுதான் சரியானதா இருக்கும். அப்படிதான் நம்ம கடந்த போன வீடியோல கூட போன பதிவுல கூட சொல்லியிருந்தோம், பாட்டாளி மக்கள் கட்சி இந்த க விஷச்சாராயத்துக்கு எதிரான பிரச்சாரத்தை தீவிரமா தமிழ்நாடு முழுக்க முன்னெடுக்கணும் அப்படின்னு சம்பவ நம்ம பதிவுல கூட நம்ம பேசியிருந்தோம். இதை நீங்க அரசியலுக்காக பண்ணாலும் சரி, அக்கறையோட பண்ணாலும் சரி, தீவிரமா முன்னெடுங்க. ரொம்ப நல் வாய்ப்பு இது. பூரண மதுவிலக்கு கொண்டு வரதுக்கு சரியான நேரம், சரியான அழுத்தத்தை பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு புறம் கொடுத்தா, விசிகா ஒரு புறம் கொடுத்தா, மற்ற மக்கள் இயக்கங்கள் ஒரு புறம் கொடுக்கும்போது நிச்சயமா அது சாத்தியப்படும் அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். அது அவங்க அரசியலுக்காகவே இருந்தாலும் அது மக்களுக்கான நன்மை பயக்கிற விஷயமா இருந்தால் நம்ம ஆதரிக்கணும். அதே போலதான் எப்படி மதுவிலக்கோ அதே போலதான் வன்னியரை உள்ளிட ஒதுக்கீடோ சாதிவாரி கணக்கெடுப்போம். அதை வெறும் பாட்டாளி மக்கள் கட்சியோட கோரிக்கையா நம்ம பார்க்காம, இல்ல அவங்க பண்ற அரசியலா நம்ம பார்க்காம, அது மக்களுக்கான சம உரிமையை ஆஹ் உறுதிப்படுத்துற விஷயமா நம்ம பார்க்கணும். அது உள் இடஒதுக்கீடு அப்படிங்கிறதுல இருந்து நகர்ந்து இன்னைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு வரைக்கும் வந்திருக்கு. ரொம்ப நல்ல விஷயம். இதை ஒட்டுமொத்த மக்களோட குரலா நம்ம மாத்தும் போது தமிழ் சமூகத்துக்கான சம உரிமை அப்படிங்கிறது நிலைநாட்டப்படும். இந்த சந்தர்ப்பத்தை எல்லா கட்சிகளுமே கையில் எடுக்கணும். எல்லா நாங்க இந்த ஜாதிக்காக அந்த ஜாதிக்காக நாங்க சங்கம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ற எல்லா சாதி சங்கங்களும் இதுக்கான கோரிக்கையை வலுவா முன்னெடுக்கணும். சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமானதுதான். இதுல பாட்டாளி மக்கள் கட்சியோட குரல் அப்படிங்கிறது எப்படி ரொம்ப முக்கியமோ அதை விட ரொம்ப தர்க்க ரீதியா மக்கள் மக்கள் இடத்துல போய் சேர வேண்டிய குரலா அண்ணன் வேல்முருகனோட குரலும் இருக்கு. அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. ஊடக வெளிச்சம் அப்படிங்கிறது பெருசா அண்ணனுக்கு கிடைக்காததுனால அவரோட குரல் வெளியே மக்கள்கிட்ட இளைஞர்கள்கிட்ட பரவாம இருக்கு. நம்ம மீண்டும் ஒரு முறை வலிமை வலியுறுத்துறோம், அண்ணன் வேல்முருகன் இந்த சோசியல் மீடியாவையாச்சும் நீங்க டேக் ஓவர் பண்ணணும். உங்க கட்சிக்கான சோர்ஸா அதை வளர்த்தெடுத்து உங்க குரலை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போகணும். ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சியான அண்ணன் வேல்முருகனோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ, திராவிட இயக்கங்களோ, கம்யூனிஸ்ட் கட்சியோ, இவங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது இவங்க இளைஞர்கள்கிட்ட போய் சேர்றது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நன்மை பயக்கிற விஷயம். அதனால இவங்க வலுப்பெறணும் அப்படிங்கிறது ஜனநாயக சக்தியான அனைவருக்குமான ஒரு விருப்பமா இருக்கு. அது நம்மளோட விருப்பமாவும் இருக்கு. தொடர்ந்து மக்கள் குரலை, மக்கள் கோரிக்கையை நம்ம பிரதிபலிச்சுக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.